எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sivanukku Iniyavan. இன்றைக்கி நான் ஒரு அற்புதமான ஆலயத்தை தரிசனம் பண்ண போகிறோம். அந்த ஆலயம் எங்கே இருக்குது, அந்த ஆலயத்துக்கு எப்படி போகலாம், வாங்க. இன்றைக்கி நாம் திருவாரூர் மாவட்டம் திரு அன்னியூரிலிருந்து 4 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள திருக்கருவிலி என்ற ஊரில் அமர்ந்து அருள்பாலிக்கும் சர்க்குணேஸ்வரர் ஆலயத்தை தான் தரிசனம் செய்ய போகிறோம். வாருங்கள், ஆலயத்தை நோக்கி பயணிப்போம். ஆலயம் இருக்கும் இடத்திற்கு வந்துவிட்டோம். ஆலயத்தின் முன்னால் அற்புதமான தீர்த்த குளம் அமைந்துள்ளது. இதற்கு யம தீர்த்தம் என்று பெயர். ஆலயத்தின் வாயிலின் முன்னால் ஒரு அற்புதமான அலங்கார நுழைவாயில் நம்மை வரவேற்கின்றது. அந்த நுழைவு வாயிலின் மேல் அம்மையப்பனின் அற்புதமான சுதை சிற்பம் அமைந்துள்ளது. வலப்புறத்தில் முருகப்பெருமானும் இடப்புறத்தில் விநாயகப் பெருமானும் நடுமத்தியில் அம்மையப்பனும் அழகாக அருள்பாலிக்கின்றார்கள். நுழைவாயில் வழியே உள்ளே நுழைந்தவுடன் ஒரு விசாலமான நடைபாதை உள்ளது. நடைபாதையின் முடிவில் நந்தி மண்டபமும் அதை தாண்டி 3 நிலை கொண்ட ராஜகோபுரமும் அமைந்துள்ளது. திருநாவுக்கரசரால் பதிகம் பாடப்பட்ட காவிரி தென்கரை தலங்களில் 63வது தலமாகவும் தேவார பாடல் பெற்ற 276 தலங்களில் 126வது தலமாகவும் திகழ்கிறது இந்த திருத்தலம். இத்தலத்தில் இறைவன் சுயம்பு மூர்த்தியாக சர்க்குணேஸ்வரர் என்ற திருநாமத்திலும் அம்பிகை சர்வாங்க நாயகி என்ற திருநாமத்திலும் எழுந்தருள் புரிகின்றார்கள். முற்பிறவியில் ஒரு கெட்டவனுக்கு மகளாக பிறந்த பாவத்திற்காக ஈசன் மனைவியே மறுபிறவி எடுக்க வேண்டி வந்தது. அவள் மறுபிறவியில் இறைவனை அடைந்ததால் பிறவா நிலை பெற்றாள். அதுபோலவே இத்தலத்து இறைவனை காண்பவர்க்கும் மறுபிறவி இல்லை. அதாவது அவர்கள் மீண்டும் ஒரு தாயின் கருவில் உதிக்க மாட்டார்கள். இதனால்தான் இவ்வூர் கரு இல்லை என்ற பொருளில் கருவிலி எனப்பட்டது. காலப்போக்கில் கருவேலி என மருவியது. இந்த தலத்தின் முக்கிய பெருமை என்னவென்றால், நல்ல குணங்கள் உள்ளவர்க்கு அந்த குணங்கள் என்றும் நிலைத்து நிற்கும் என்பதும், தீய குணங்கள் இருந்தால் அது மறைந்துவிடும் என்பதும் நிச்சயம்.
இத்திருத்தலத்தில் நவகிரகங்களுக்கு தனி சன்னதி இல்லை. கங்கையை சடையில் கொண்ட ஈசனின் சிற்பம் ஆலயத்தின் வெளியே உள்ள குளத்தின் நடுவில் அமைந்துள்ளது. சர்க்குணன் என்னும் அரசன் பூஜித்து பிறவிக்கடலை கடந்த தலமாதலால் சர்க்குணேஸ்வரபுரம் என்றும் இத்தலத்திற்கு பெயர் உண்டு. இந்திரனும் தேவர்களும் இத்தல இறைவனை வழிபட்டு பேறு பெற்றார்கள். கருவேலி இறைவனை தரிசனம் செய்வதற்கு நமக்கு பிராப்தம் இருந்தால்தான் அவரின் தரிசனம் நமக்கு கிடைக்கும். இப்படி பல சிறப்புகளை கொண்ட இந்த அற்புதமான திருத்தலத்தை தரிசிக்கும் பாக்கியத்தை எல்லாம் வல்ல எம்பெருமான் ஈசன் அடியேனுக்கு அளித்துள்ளார். மேலும் அடியார் பெருமக்கள் அனைவரும் இங்கு வந்து இப்பெருமானை தரிசனம் செய்து இவரின் பரிபூர்ண திருவருளை பெற வேண்டும் என்று இறைவனிடம் விண்ணப்பம் செய்கின்றோம். மீண்டும் ஒரு அற்புதமான சிவாலய தரிசனத்துடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Sivanukku Iniyavan. அடுத்து ஒரு அற்புதமான ஆலயத்தில் சந்திப்போம். நன்றி. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம்.